இன்றைக்கி நம்ம பருப்பு சாதம் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு கப்படி அரிசி ஊற வச்சுருக்கேன். அதில் ஒரு டம்ளர் பருப்பு எடுத்துக்கோங்க. அதையும் ஒன்றா சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. அதுக்கு கொஞ்சம் சின்ன வெங்காயம், கொஞ்சம் பூண்டு, மூணு வத்தல், கொஞ்சம் கருவேப்பிலை, மூணு தக்காளி, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம பருப்பு சாதம் தாளிப்போம். நம்ம சாப்பாடு தாளிக்க அளவான எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். பொரிஞ்சோடனே கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். இப்போ கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. நம்ம வெங்காயம், மிளகா, பூண்டு எல்லாம் ஒன்றா போட்டு நல்லா வதக்கிக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கொஞ்சம் பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம் முழுசு முழுசாக போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ கொத்தமல்லி தழை, தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ சாப்பாட்டுக்கு தேவையான உப்பு போட்டுக்குவோம். இப்போவே போட்டால் தக்காளி நல்லா வதங்கிக்கும். இந்த சாப்பாடு வந்து நீங்கள் லேட்டாக எழுந்திரிச்சிங்கன்னா சீக்கிரமாக செஞ்சிடலாம். சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சமாக வத்தப்பொடி போட்டுக்கலாம். கொஞ்சமாக பிரியாணி மசாலா, கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ அரிசி பருப்பையும் கழுவி இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ சாப்பாட்டுக்கு நம்ம ரெண்டரை சொம்பு தண்ணி வச்சுக்கலாம். இப்போ ரெண்டரை சொம்பு தண்ணி ஊற்றியாச்சு. கலக்கி விட்டு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். இப்போ கொதிக்கட்டும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நாங்கள் தேங்காய் எண்ணெய் ஊற்றுவோம், நல்லா வாசமாக இருக்கும். உங்களுக்கு நெய் வேணும்னா நீங்கள் நெய் சேர்த்துக்கலாம். நல்லா கலக்கி விட்டு நம்ம மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ மூணு விசில் வந்துடுச்சு, நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ மூணு விசில் வந்துடுச்சு. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இந்த சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி இந்த சாப்பாட்டுக்கு உருளைக்கிழங்கு, அப்பளம், ஊறுகாய் இதெல்லாம் நல்லாயிருக்கும். ஒரு தடவை இப்படி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.